அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே எதிர்பார்த்த ரமலான் பிறை தொடங்கவிருக்கு. இன்றைக்கு ரமலான் பிறையை பார்த்தவுடன் நாம் அனைவருமே ஓதிக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை இன்றைய தினம் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது வருடம் முழுவதும் நமக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இன்னும் வருடம் முழுவதும் நாம் நினைத்த காரியத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கும். இன்னும் வருடம் முழுவதும் அல்லாஹ் தஆலா நாம் கேட்கக்கூடிய விஷயங்களில் உதவிகள் செய்வான். இன்னும் இந்த வருஷத்தில் நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படிப்பட்ட பரக்கத்தான நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதுவரைக்கும் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களுக்குமே இது ஒரு தீர்வாக இருக்கும். என்னால் வாழவே முடியாத பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இன்றைய தினம் இந்த அமலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய விதியே மாறத் தொடங்கிடும். இன்னும் நாங்கள் அதிக கடனால் கஷ்டப்படுறோம், இன்னும் செல்வம் இல்லாமல் கஷ்டப்படுறோம், வேலை இல்லாமல் கஷ்டப்படுறோம், உணவுக்கே நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னாலும் சரி, உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அல்லாஹ் வளமாக்கி தந்துடுவான். இன்னும் இந்த வருஷத்தில் அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தில் எந்த குறையும் வைக்க மாட்டான். இன்னும் பரக்கத்தான ஒரு வருமானத்தை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான். நீங்கள் எந்த வழிகளில் எல்லாம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ அத்தனை வழிகள்லையுமே அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கின் வாசலை திறந்து வச்சிருப்பான். இன்னும் பரக்கத் செய்வான். இன்னும் இந்த ஒரு சூறாவை இன்றைய தினம் ஓதுறது அப்படிங்கிறது துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல். எனவே இந்த வருஷத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை மிகச்சிறப்பான வாழ்க்கையை வாழ நினைத்தாலும் இதை நீங்கள் ஓதிக்கோங்க. ஏன்னா இந்த வருஷத்தில் எங்கள் குடும்பத்தில் ஒரு திருமணம் நடக்கணும், இந்த வருஷத்தில் என் பிள்ளைகளுடைய படிப்பு நல்ல முறையில் முடிக்கணும், இந்த வருஷத்தில் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இந்த வருஷத்தில் நல்ல ஒரு தொழில் தொடங்கணும், இந்த வருஷத்தில் ஒரு நல்ல வீடு கட்டணும், இந்த வருஷத்தில் கடன் இல்லாமல் வாழணும், செல்வந்தனாக வாழணும், இன்னும் இந்த வருஷத்தில் நாங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் எங்களுக்கு கபூலாக்கிக்கிட்டே வரணும் அப்படின்னாலும் இன்றைய தினம் இதை நீங்கள் ஓதிக்கோங்க. உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் நசீபையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். இன்னும் இந்த வருஷத்தில் இதை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா விதமான துன்பங்கள், பிரச்சனைகள் அனைத்திற்குமே இது ஒரு தீர்வாக இருக்கும். இது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மிகச்சிறந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா ஒரு சிறந்த சூரா. அது என்ன அப்படின்னா சூரா ஃபத்துஹு. இந்த சூரா வெற்றி அப்படின்ற பெயரை கொண்ட ஒரு சூறாவாக இருக்குது. இன்றைய தினம் இதை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்றைக்கு மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் பிறையை பார்த்து முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் முழுமையாக ஒரு முறை ஓதி முடிக்கணும். அதுவும் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் அதற்கு பிறகு கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்குவான். நீங்கள் நினைச்ச காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது என்ன அப்படின்னா இந்த சூறாவில் இருக்கக்கூடிய முதல் மூன்று வசனங்களை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு மீதம் இருக்கக்கூடிய வசனங்களை ஒரு முறை நீங்கள் ஓதி இந்த சூறாவை முடிச்சுக்கணும். அதாவது இன்னா பத்தஹ்னாலேருந்து ஆரம்பித்து வ என்சுரக்கல்லாஹு நஸ்ரன் அசீசா வரைக்கும் நீங்கள் மூன்று முறை நீங்கள் ஓதி முடிச்சுக்கணும். அதற்கு பிறகு ஹுவல்லதியிலிருந்து ஆரம்பித்து இந்த சூறாவை நீங்கள் முழுமையாக ஒரு முறை ஓதி முடிச்சிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அதற்கு பிறகு நீங்கள் இந்த சூறாவை முடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, யா ஃபத்தாஹு அப்படின்ற அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை நூற்றி ஒரு முறை ஓதணும். இதனுடைய ஆரம்பத்திலையும் நீங்கள் முடிவிலையும் மூன்று முறை தருதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு இந்த அமலை நல்ல முறையில் முடிச்சுட்டு உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் கேட்க மறந்துடாதீங்க. நீங்கள் எந்த காரியத்தை கேட்டாலும் அல்லாஹ் அதில் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான், இன்னும் உதவிகள் செய்வான். நூற்றி ஒரு முறை யா ஃபத்தாஹு. இந்த சூறாவை இன்றைய தினம் ஓத முடியாதவங்க யா ஃபத்தாஹு அப்படிங்கிற திருநாமத்தை மட்டும் பிறைய பார்த்த உடனே நூற்றி ஒரு முறை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. எனவே இந்த சூறாவை அரபி ஓத தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணியிருக்கேன். எல்லோருமே பார்த்து ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த சூறாவை ஓத தெரியாது, அரபி ஓத தெரியாது அப்படிங்கிறதுக்காக யாருமே மிஸ் பண்ணவே தேவை கிடையாது. எனவே உங்கள் எல்லோருக்காகவுமே முதல் முறையாக இந்த சூறாவை அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். மக்ரீபுக்கு பிறகு அந்த லிங்க் தொட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் முழுமையாக நான் சொல்லக்கூடிய முறையில் ஓதி முடித்து இந்த திக்ரையும் நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த வருஷத்துக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் கேட்டுக்கோங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கேட்காம இந்த வருஷத்தில் உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், எந்த பிரச்சனை நீங்கணும், இன்னும் எந்த உதவியை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கணுமோ அதை பற்றி நீங்கள் கேளுங்க. எதை நீங்கள் முறையிட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு அதை கொடுத்துருவான். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஒரு தேவைக்காக ஓதுனா கூட நமக்கு பலாயிரம் தேவைகள் நமக்கு கபூல் ஆகுது. இப்போது நீங்கள் நினைச்ச காரியத்தில் வெற்றி கிடைக்கணும், இதை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய துவா கபூல் ஆகும், உங்களோட பிரச்சனை லேஸ் ஆகும், இன்னும் உங்களுக்கு ஷைத்தானுடைய தீங்கு மற்றவர்களுடைய தீங்கு இல்லாமல் இது பாதுகாப்பு கொடுக்குது. இது போல் நம்ம ஒரு விஷயத்துக்காக ஓதுனாலும் இது பல நிறைய விஷயங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த சூறாவை இன்றைய தினத்தில் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பிறையை பார்த்துட்டு மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் பிறையை பார்க்க முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் இதை ஓத தொடங்குங்க. நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஓதிக்கலாம், இரவு முழுக்க கூட நீங்கள் ஓதிக்கலாம். ஆனால் இன்றைய தினத்தில் நீங்கள் எப்படியாவது நீங்கள் ஓதி முடிச்சுட்டு ரமலானை நீங்கள் தொடங்குங்க. அதற்கு பிறகு பாருங்கள் உங்களோட வாழ்க்கை எந்த அளவு வளமாக இருக்குங்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இது போல் அமல்கள் எல்லாம் சொல்கிறதுக்கு நல்லா இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் இதெல்லாமே நமக்கு எங்கே வாழ்க்கையில் உபயோகப்பட போகுது அப்படின்னு நினைக்கிறோம். அதெல்லாமே தவறு தான். இன்னும் ஈமான்தாரியான ஒரு குடும்பத்தில் ஒரு மனுஷங்க இருந்தாங்கன்னா போதும், அந்த குடும்பத்தவே உயர்த்திடுவாங்க. அவங்களுடைய ஈமானும் அவங்களுடைய அமலும் அவங்க குடும்பத்தையே ஒரு பெரும் செல்வந்த நிலைக்கு, ஒரு பெரும் கண்ணியமான ஒரு குடும்பமாக மாற்றி கொடுக்கும். இன்னும் ஈமான்தாரிகள்கிட்ட கேட்டால் தான் தெரியும் ஒவ்வொரு அமலுக்கும் எவ்வளவு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு அமலும் நம்மளோட வாழ்க்கையோட எவ்வளவு தொடர்பாக இருக்குது. இந்த அமலை செஞ்சால் நமக்கு நன்மை மட்டும் கிடைக்க போகிறது கிடையாதுங்க, கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையை நமக்கு மாற்றி கொடுக்கும். நீங்கள் ஒரு திக்ரு செய்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் உங்களுக்கு அது உதவியாக தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு அமலுக்கும் நமக்கு நன்மை மட்டும் கிடையாது, நம்மளோட வாழ்க்கையில எல்லாம் பெரும் மாற்றத்தையே கொடுப்பான். இந்த ஒரு அமல் அப்படிப்பட்ட ஒரு அமல் தான். இன்றைக்கு நீங்கள் இதை செய்கிறது அப்படிங்கிறது வருடம் முழுவதும் உங்களுக்கு நீங்களே நலவை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால் நீங்கள் சந்தேகமே படாதீங்க. நல்ல முறையில் இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்க. அரபு தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டிருக்கேன், எனவே யாருமே மிஸ் பண்ண வேணாம். தமிழில் பார்த்தாவது எப்படியாவது நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பாக இதனுடைய மாற்றத்தை நீங்கள் இந்த வருஷத்தில் நீங்கள் பார்க்கலாம். எனவே இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளை அடைந்து நமது நசீபையே அல்லாஹ் நமக்கு பிடித்த முறையில் மாற்றித்தர எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.